Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாத ராசி பலன்ற போது அதனுடைய கிரக நிலைகளை வச்சு முதல்ல பார்க்கணும். வருகின்ற 17/8/2025 முதல் 16/9/2025 வரை அந்த ஆவணி மாதம் நடைபெறப் போகிறது. அப்போது அந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலே சந்திரன் இருக்கிறார், மிதுனத்திலே குரு சுக்கிரன். சுக்கிரன் ஒரு 5 நாட்கு அப்புறம் மிதுனத்திலே கடகத்திலே பிரவேசிக்கப் போகிறார். கடகத்திலே புதன் இருக்கிறார். அவரும் ஒரு 9 நாட்களுக்கு பிறகு சிம்மத்திலே பிரவேசிக்கப் போகிறார். சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். கன்னியிலே செவ்வாய் அமர்ந்துள்ளார். கும்பத்திலே வக்ரம் பெற்ற சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரகநிலை. இந்த கிரகநிலை பார்க்கும் பொழுதே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கும்பத்திலே ராகுவும் சனியும் வீற்றிருந்து சனி வக்ரம் பெற்று வந்திருக்கார். மீனத்தில் இருந்தார், வக்ரம் பெற்று இப்போ கும்பத்துக்கு வந்தார். இடைப்பட்ட நேர இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவுடைய சம்பந்தமும் அவர் பட்டு கொண்டு தான் இருப்பார். அடுத்ததாக சிம்மத்திலே சூரியனும் கேதுவும். ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் வந்து அமர்ந்து விடுவார். அவருடைய சொந்த வீடு தான். இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ யாரும் யாரு கூட சேரக்கூடாத மாதிரி இதாக இருக்காங்க. சனி ராகும் சேரக்கூடாது, சூரியன் கேதுவும் சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தால் கத்திரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யோகம்னு சொல்லக்கூடாது. கத்திரின்ற போது கத்திரிக்கோள் என்ன செய்யணும்னா எல்லா விதமான விஷயங்களையும் கட் பண்ணிவிடும். தடைகள், தாமதங்கள், பிரிவுகள் இதெல்லாமே செய்யக்கூடியதான் அந்த கத்திரி யோகம் என்று நினைச்சக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ராகு சனி சேர்ந்தாலே அப்படி தான் செய்யும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் சூரியனுடைய கேது சேர்ந்தாலுமே கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பாக விளங்குகிறது. அப்போ இப்பேற்பட்ட இதில் மக்கள் வந்து இந்த ஆவணி மாதத்திலே துன்பமும் துயரமும் பிரச்சனைகளும் தான் படப்போகிறார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் நம்ம செய்து வந்தால் அதிலிருந்து வெளியே பெற்று விடலாம். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பொது பலனாக பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு விமர்சனத்தால் பிரச்சனைகள், அவமானப்படுறது, பெண்களால் இன்னும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் காவல்துறை, இராணுவம் இவர்களுக்குரிய தொழில்முறையிலுமே சற்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கப் போகிறது. பொதுவாகவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு விரக்தி, ரொம்ப வேதாந்தமாக இருப்பாங்க. என்னமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு குழப்பமான நிலைமையில தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்து வருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தனால்தான் காவல்துறைக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது. அவர்கள் காவல்துறையில் உள்ளவர்களே கைது செய்யப்பட்டார்கள், பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இப்பொழுது கன்னியில் வந்து செவ்வாய் அமர்ந்து விட்டது. கன்னியில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க சாஸ்திரம். அப்போது கடலை வற்றி போகிற அளவுக்கு அந்த அமைப்பு உட்கார்ந்துருக்கும் போது அந்த செவ்வாயுடைய தன்மை கண்டிப்பாக அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். காவலாளிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு அவர்கள் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்குமே நிறைய போட்டா போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமரசம் செய்து அரசாங்கம், நீதிபதிகள் எல்லாம் சமரசம் செய்து சரி பண்ணி வர வேண்டும். மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மீண்டு வர கஷ்டமாக இருக்கும் சொல்லிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குரு ஒரு சுக்கிரன்னு இருக்காங்க. அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் குரு புதன் வீட்டில் இருக்கிறதும் அவ்வளோவா நல்லதாகப்படவில்லை. கல்வித்துறையிலுமே பிரச்சனைகள் வந்து போகும். நல்ல கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் இருந்தும் அதை பயன்பெறும் மாணவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் நிலவும், கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் போகும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்படி நல்லது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நல்லதும் நடக்கும். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று விளங்கும் போது இந்த ஆவணி மாதம் துவங்கப்படுகிறாள். பெண் வழி உயர்வு, முன்னேற்றம், அது இல்லாமல் அரசாங்கத்துடைய ஆதரவு, அரசாங்கத்துடைய சலுகைகள், பல நாடுகள் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமாகும். மாநில அரசாங்கத்துக்கு நாட்டுடைய மத்திய அரசு உதவி செய்யும். அதே போல் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் உதவி செய்யும். இதெல்லாமே நடக்கும் இந்த சந்திரனுடைய கிரகச்சாரத்தால். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு புதனுடைய கிரகச்சாரம் பார்க்கும் பொழுது அவருடைய ஸ்தானபதியால் பலனாக பார்க்கும் பொழுது குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். வர்த்தகம் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ரொம்ப சூப்பராக போகும். அது இல்லாமல் பங்கு வர்த்தகம் எல்லாமே ஜோடியாக சூப்பராக போயிட்டு வந்துடும். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குருமார்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்களையே ஆலோசனை கேட்டு நடந்தால் எல்லாமே சரியாகிடும் என்று சொல்லி, சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாதத்தில்தான் உங்கள் ராசியாதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து அமர்கிறார். பொதுவாகவே ஆவணி மாதம்னாலே சிம்ம மாதம் தான் சொல்லுவாங்க. அப்போது உங்கள் ராசிக்குரிய மாதமாக தானே ஆவணி அமைகிறது. சூரியன் எந்த ஒரு மாதத்தில் வரும்போது ஒரு மாதங்கள் ஏற்படும், தமிழ் மாதங்கள். அந்த வகையில் இப்போது ஆவணி மாதம்னாலே சூரியனுக்கு உண்டான மாதம், சூரியனுக்கு உண்டான மாதம்னாலே சிம்ம ராசிக்காரனுக்கு உண்டான மாதம். இப்படி சொல்கிறனால உங்களுக்கு எல்லாமே நடந்துரும்னு நினைக்காதீங்க. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுதான் வாழ்க்கை. சந்தோஷமே இருந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், துக்கமே இருந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? எல்லாமே கலந்து தான் இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அப்படி தான், அப்படி இருந்தால் நல்லது. ஒரு கஷ்டம் வந்து துன்பம் இன்பம் வர கிடைக்கும்போது, நல்ல விஷயம் நடக்கும்போது சந்தோஷப்படுவோம் நமக்கு. அது மாதிரி தான் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ ஆவணி மாதம்னாலே சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்கும். இன்னும் ராசியாதிபதி ராசியிலே இருக்கார். தீமை புரிய மாட்டார், கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், அதுதான் உண்மை. இருந்தாலும் அவர் கேதோடு சேர்ந்திருக்கார். கேது என்ன பண்ணுவார்? கெடுத்துருவார். நாம் கூட யார் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தையும் கெடுக்க வைப்பார். அப்போ சூரியனுடைய குணத்தையும் மாற்றிடுவார். அப்போ கொஞ்சம் நீங்கள் ஒரே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக, நியாயமாக, சத்தியமாக, நேர்மையாக இருந்தீங்களா, அதே மாதிரி இருக்கணும். சற்றும் மாறக்கூடாது, மனம் தளரக்கூடாது. எப்படி விக்ரமாதித்தன் முருங்கமரத்தில் வேதாள ஏறின்னு போக கதையை சொல்லிவிட்டு போய் ஏறிக்கும், திருப்பி போய் அதை வேதாளத்தை இறக்கி கொண்டு வருவோம். மனம் தளராமல் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விக்ரமாதித்த மாதிரி மனம் தளராமல் இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தை கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், வறட்சியாக இருக்கும். வறுமை நேரம் சவுப்பா அப்படி தான் சொல்லுவீங்க. இருந்தாலும் சில சில விஷயங்களுக்கு வரக்கூடியது வந்து தான் போகும். பெருசாக வராது, ஓரளவுக்கு வந்து போகும். குடும்பத்தில் சில நேரத்தில் பிரச்சனை வந்து போகும், சண்டை சச்சரவு வரும், எல்லாமே வந்து வந்து தான் போகும். நிரந்தரமாக இருக்காது.
அது இல்லாமல் கணவன் மனைக்குள்ளேயும் பிரச்சனைகள் வந்து போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகும். அப்போ தான் அது வந்து உண்டான ஒற்றுமை ஏற்பட்டு நன்மை நடக்கும். இல்லைன்னா மூன்றாம் ஒரு தலையீடு வந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகிடும். இன்னொருத்தர் நம்ம உள்ளே விட்டால் தான் அது மூலம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். நமக்கு நாமளே சரி பண்ணிட்டோம்னா ஒன்றாகாது. அடுத்தனா பார்த்தீங்கன்னாக்கா புதன் உங்களுக்கு மறைந்திருக்கார் உங்கள் ராசிக்கு. அப்போ கண்டிப்பாக மறைந்த புதன் நிறைந்த செல்வம்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உறவுகள் மூலிமா முக்கியமான உறவுகள் சொல்லுவாங்க இல்லையா, மாமன், மைத்துனர், தாய் மாமன் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் மூலிமா நன்மை நடக்கும். முக்கியமான உறவுகள் தான் அவங்களாம். முக்கியமான உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். உதவி புரிவாங்க, தேவையான விஷயம் கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும் உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் அடிக்கடி ஏற்பட்டுன்னு இருக்கும், அது போயிட்டு வருவீங்க. இது மாதிரி நடக்கும். வரவுகள் வந்து போடும், வரவுகள் வந்து போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொருத்தர் மூலிமா வந்து போகும். உங்களுக்கு கைக்கு வரலாம் கூட இன்னொருத்தர் மூலியமாக வந்து உங்களுக்கு மணிய வழி மூலிமா வரலாம், பிள்ளைகள் வழி மூலிமா வரலாம், இப்படிலாம் வரும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் மூலிமா வந்துடும், அவ்வளோதான் விஷயம். ஆனால் உங்களுக்கு குரு நன்மை தானே செய்வார். குரு 11ஆம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக நன்மை நடக்கும். பல விதமான லாபங்கள் ஏற்படும். கைக்கு வரலனா கூட அதுக்குண்டான முயற்சிகளை இறங்கி சரி பண்ணி வச்சுப்பீங்க. ரிசர்வ் பண்ணி வச்சிடறோம் இல்லையா? இப்போ ஒரு டிக்கெட்டு சினிமாவுக்கு போகிறோம், ரிசர்வ் பண்ணி பார்க்குறது எவ்வளோ விசேஷம். அங்கே போய் முண்டி அடிச்சுக்கின்னு டிக்கெட் கிடைக்காம கிட்ட போனால் ஹவுஸ்ஃபுல்னு போட்டுருவாங்க போர்டு. அது மாதிரிலாம் கஷ்டங்கள், அது மாதிரிலாம் அனுபவம் பண்ணது தான் அந்த கஷ்டம் தெரியும். அதனால் ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வரக்கூடிய வருமானங்களுக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்தா இது கிடைக்கும், இந்த உதவி பண்ணால் இது கிடைக்கும், இப்படி தான் நீங்கள் யோசிக்கணும். கொஞ்சம் இறங்கி வரணும், எல்லோரும் ஒத்து போகணும். உங்கள் குணத்தை கொஞ்சம் மாற்றணும். எப்பயுமே அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த குணத்திலே இருக்கக்கூடாது. நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு இருப்பீங்க, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லுவீங்க, எனக்கு தனிமையாக இருந்தால் எனக்கு பிடிக்கும்னுவீங்க, நான் செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்கன்னுவீங்க, இப்படிலாம் செய்வீங்க, சொல்லுவீங்க. அதெல்லாமே விட்டு கொடுத்து வரணும். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம தான் எல்லாம் நினைக்கக்கூடாது.
ஒரு சில பேர் அப்படி தான் இப்போது வராங்க, சொல்கிறாங்க, எல்லாம் எனக்கு தெரியுன்றாங்க. இப்படிலாம் சொல்லக்கூடாது. நிறைய குடம் தழும்பாது. நிறைய அனுபவம் உள்ளவங்களாம் அப்படி பேச மாட்டாங்க, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். அப்போது குருவால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பண தேவைகள் பூர்த்தியாகும். மாத முடிவில் அந்த கைக்கு கிடைக்க வேண்டியது வந்து கிடைச்சிரும். தொழில் வியாபாரம்லாம் முன்னேற்றத்தை கொடுக்கும். அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். பிரபலமான மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கணும். வாய்ப்பு வரும்பொழுது அதை தக்க வைத்துக் கொள்வது தான் புத்திசாலி. அப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும். அடுத்தது முயற்சியால் ஜெயம்னு ஒரு கிரகநிலை சொல்லுது. அப்போது அரசாங்க அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தை செய்தவங்க, அரசாங்க வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தவங்க, அரசாங்க தொடர்பு கிடைக்கணும்னு எதிர்பார்த்துருந்தவங்க, அரசாங்க சலுகைகள் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துருந்தவங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அந்த சலுகைகள், உதவிகள், ஒத்தாசைகள் எல்லாமே கிடைக்கும். அரசாங்கத்தாலும் கிடைக்கும், நண்பர்கள் உறவினர்களும் கிடைக்கும். அரசியல் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமானா அடுத்து வரக்கூடிய வெற்றிக்காக இப்போவே தயாராகிக்கணும். அப்படி தான் அது சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வெற்றியை கண்டுபிடிச்சி அதில் ஈடுபட்டு ஜெயிச்சிருவீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கலாம். அதில் நல்ல லாபங்கள் வரும், வெற்றிகள் வரும், விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு தொடர்பு முயற்சி சில பேருக்கு ஏற்படுறது வாய்ப்பு இருக்குது. அவங்க அதில் ஈடுபட்டு போயிட்டு வந்துடலாம். வெளியூர் போகலாம், வெளியூர் நாடு போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அடுத்ததாக கூட பழகிறவங்க, வெளிவட்டார பழக்கவங்க இல்லையா, அவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீடு, எதிர் வீடு, இதுதான் முக்கியமாக கவனமாக இருக்கணும். இது நீங்கள் ஏதாவது சொன்னால் அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்க. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரச்சனை வரும். எப்பவும் பக்கத்தில் அவங்ககிட்ட நம்ம பகைச்சிக்கூடாது. அதுதான் உண்மையான விஷயம். சொந்த பந்தங்களையும் பகைச்சக்கூடாது, பக்கத்து வீட்டில் அவங்களையும் பகைச்சக்கூடாது, நெருங்கிய உறவு, நெருங்கிய நட்பு, இவங்கெல்லாம் பகைச்சக்கூடாது. ஏன்னா அவங்க தான் நம்ம கூட இருக்கக்கூடியவங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தாக உங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை பார்க்கும் பொழுது சில வர வேண்டிய தொகைகள், வர வேண்டிய கிடைக்க வேண்டிய உதவிகள் எல்லாமே கொஞ்சம் காலம் தாமதமாகி கிடைக்கும். ஆனால் கால தாமதமாகி கிடைக்கும். உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது.
அடிக்கடி இங்கே தியானங்கள் செய்ய வேண்டும். பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் உங்கள் ராசியாதிபதியுடைய சூரியனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வரலாம். தொடர்ந்து சிவம் சொல்லலாம், ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவாய நம சொல்லலாம். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. அதனால் திருவண்ணாமலைக்கு போய் தான் அங்கே போய் அவர் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே நினச்சாலே போதும். அந்த அண்ணாமலையார் அப்படி வழிபட்டு வரலாம். கிரிவலம் போயிட்டு வரலாம். முடியாத பிரச்சனை இருந்தால் கிரிவலம் போயிட்டு வரலாம், கண்டிப்பாக முடிஞ்சிடும். இதுக்கும் நான் சொல்லியிருக்கேன் உபாயம். அடிக்கடி மலை உள்ள இடத்துல உள்ள கோயிலுக்கு எல்லாமே கிரிவலம் போயிட்டு வரலாம். அங்கே திருவண்ணாமலை தான் போகணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் மலை இருக்குது, அதில் முருகர் இருக்கார், சிவன் இருக்கார், பெருமாள் இருப்பாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் கிரிவலம் தான். அப்போ கண்டிப்பாக உங்கள் முடியாத பிரச்சனைகள், நடக்காத விஷயங்கள், தாமதமான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். சில பேருக்கு அந்த கிரிவலம் போயிட்டு இருக்கும்போதே ரிசல்ட் வரும், ஆன்சர் கிடைக்கும், ஃபோன்லேயே இப்போ தொடர்பு வரும், எல்லாமே நடக்கும். சில பேர் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. இது மாதிரிலாம் இறை வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும்போது அதை தக்க வச்சுக்கணும், கவனமாக இருக்கணும். அவங்களோட இருக்கிற உறவை துண்டிச்சிடக்கூடாது. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கணும். யாரோ ஒருத்தர் சொல்கிறது கேட்டு தானே ஆகணும். அது நீங்கள் சிம்மராசிக்காரங்க, அப்படி தான் நீங்கள் நடந்துட்டு வரணும். அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ இந்த ஆவணி மாத கிரகநிலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில சில எதிர்ப்புகளும் உண்டு, மறைமுக எதிர்ப்புகள் வரும். அதெல்லாமே எதிர்கொள்வீங்க. ஆனால் வெற்றி கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் நிச்சயமாக இருக்கும். முடிவுன்னு சுகமாக தான் இருக்கும். அவங்க எதிர்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். எதிரிகளுக்கு அதுதானே வேலையே. ஒருத்தங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி தானே எதிர்க்கிறது வேலை தானே அவங்களுக்கு. அதனால தானே எதிரின்னு அவங்களுக்கு பெயர் சூட்டினாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ நீங்கள் அதே மாதிரி தான் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது இறை வழிபாட்டில் உள்ள துறவிகள், சாதுக்கள், சாமியார்கள் அப்படிலாம் சொல்லுவோம். அவங்களுக்கு உதவி பண்ணணும். நிறைய பேர் அதில் இல்லாமல் இருப்பாங்க. இல்லற சன்னியாசியாக இருப்பாங்க, குடும்பத்தை விட்டு போயிருப்பாங்க, கல்யாணம் ஆயிருக்கும், குடும்பத்தை விட்டு போயிருப்பாங்க. அவங்களாம் கேள்வி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். வயதில் பெரியவங்களுக்கு போகலாம். முதியோர் இல்லம்னு இருக்குது, அங்கே போய் பண்ணிட்டு பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு எல்லாமே விஷயங்கள் கண்ணுக்கு புலப்பட்டு நல்ல காதில் நல்ல விஷயம் கேட்கும், நல்ல விஷயத்தை பார்ப்பீங்க.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.